அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், அரியலூர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு. விழுப்புரம் மாவட்டம் மயிலம், விக்கிரவாண்டி, செஞ்சி, வானூர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம், ரிஷிவந்தியம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, விருதாச்சலம், நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, ஆற்காடு, சோளிங்கர், அணைக்கட்டு, காட்பாடி. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு, ஆரணி, போளூர். சேலம் மாவட்டம் மேட்டூர், எடப்பாடி, ஓமலூர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர், காஞ்சிபுரம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, கும்மிடிப்பூண்டி, சோழவரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி. சென்னை மாவட்டம் மதுரவாயல்.